மீண்டும் வணக்கத்தையும் வரவேற்பையும் கூறி பேராசிரியர் அவர்கள் அனுருத்தர் தொடர்பான உரைகளை உரையாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேராசிரியர் தொடங்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனுருத்த சம்யுக்தம் என்ற ஒரு பகுதியை சம்யுக்த நிகாயத்திலிருந்து இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திரிபிடக தமிழ் நிறுவனம் ஒருங்கிணைத்து வருகின்ற சம்யுக்த நிகாயத்தினுடைய உரை தொடர் அரங்கத்தில் 33வது நிகழ்வு இது. இன்றைக்கு அனுருத்தர் என்ற ஒரு மகத்தான புத்தரின் மேன்மைமிக்க சீடர்களில் ஒருவர், அவர் தொடர்பான உரைகளை சம்யுக்த நிகாயத்தில் இருந்து மட்டுமே இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டும். இந்த சிறப்பு வாய்ந்த இன்றைய நிகழ்வில் திரிபிடக தமிழ் நிறுவனம் ஒருங்கிணைக்கும் ஐயா அன்பன் அவர்களுடைய கனிவான இந்த ஒருங்கிணைப்பில் திரிசரணம் பஞ்சசீலத்தை மிக அழகாக எப்பொழுதும் நமக்கெல்லாம் வழங்குகிற ஐயா மும்மூர்த்தி அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்துள்ள ஐயா செல்வன் சாக்கியா அவர்களுக்கும், மூத்தவர் ஐயா கோவிந்தராஜன் அவர்களுக்கும், பாலி மொழி அறிஞராகவும் தமிழ் பேராசிரியராகவும் விளங்கி பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிற ஐயா ஜெயப்பிரகாசம் அவர்களுக்கும், அபிதம்ம கருத்துக்களை எல்லாம் அந்த அபிதம்ம தத்துவ ஆய்வுகளை எல்லாம் மிக சிறப்பாக நவீன அறிவியலோடு இணைத்து வருகின்ற அருமை சகோதரி டாக்டர் செல்வராணி அவர்களுக்கும், இன்னும் இந்த நிகழ்விலே இணைந்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும் இனிய வணக்கத்தை கூறி இந்த நிகழ்வுக்குள் செல்வோம். அனுருத்தர் ஒரு மாபெரும் புத்தரின் தலைமை வாய்ந்த சீடர்களில் ஒருவர். அந்த 10 சீடர்கள் அல்லது 12 சீடர்கள் புத்தருக்கு நாம் சொல்வோம் என்றால் அதில் ஏறத்தாழ 5க்குள்ளேயே வரக்கூடிய மிக முக்கியமான சீடர் அனுருத்தர். அனுருத்தருடைய சுத்தங்கள் திரிபிடக நூல்களில் ஏறத்தாழ 6-7 பகுதிகளாக சம்யுக்த நிகாயம் மற்றும் மஜ்ஜிம நிகாயம், அங்குத்தர நிகாயம் என்று பல்வேறு பகுதிகளில் அனுருத்தர் ஆற்றிய உரைகள் அல்லது இவர் வினாக்களை எழுப்பி புத்தர் தந்த பதில்கள் அல்லது மற்ற சாரிபுத்தரர் போன்ற தலைமை வாய்ந்த சீடர்கள் எழுப்பிய வினாவுக்கு அனுருத்தர் தந்த பதில்கள் என்று பல்வேறு விதமான அனுருத்தரை மையப்படுத்தி இருக்கின்ற உரைகள் ஒரு 6-7 இடங்களில், ஏறத்தாழ சரியாக மிகச்சரியாக சொன்ன என்றால் 7 இடங்களில் இருக்கின்றன திரிபிடக நூல்களில். இதில் ஒரு இடம்தான் இங்கே சம்யுக்த நிகாயாவில் நாம் பார்க்க இருக்கிற அனுருத்த சம்யுத்தம் என்பது இங்கே மகாவக்கத்தில் வருகிறது. இந்த பகுதியில் நாம் பார்க்க இருக்கிற செய்திகளை காண்பதற்கு முன்னர் அனுருத்தர் பற்றிய சில செய்திகளை பார்த்து விட்டு செல்வோம். அனுருத்தர் என்பவர் யார்? இவர் மிக எளிமையாக ஒரு 5 செய்திகளை நான் கூற விரும்புகிறேன். இவர் புத்தரின் உறவினர். இவர் ஒரு சாக்கியர். ஏனென்றால் அந்த புத்தருடைய அந்த மரபு சாக்கிய மரபு. புத்தர் எப்படி சுத்தோதனருடைய மகனோ அப்படி இவர் அமிதோதனருடைய மகன். அடுத்ததாக சொல்லக்கூடிய மிக சிறப்பான பண்பு புத்தரின் முதன்மை சீடர். அடுத்து ஐந்தாவதாக அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மேலான உயர் ஆற்றல்கள் வர கைவரப் பெற்றவர். ஒரே ஒரு செய்தியை இங்க நாம சொல்லலாம். அவர் எவ்வளவு மேலான ஆற்றல்களை பெற்றவர் என்பதற்கு புத்தருடைய பரிநிப்பான சுத்தாவை நாம் எடுத்து படித்தோம் என்றால் அதில் அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த வைசாக அந்த பௌர்ணமி தினத்தில் நான் இந்த உடலை விட்டு நீங்குவேன் என்று புத்தர் 3 மாதங்களுக்கு முன்னர் கூறிய அந்த அடிப்படையில் அன்று அவரது உடலை விட்டு அவரது உயிர் பிரிகிறது. அந்த நேரத்தில் புத்தருடைய உடல் ஒரு நாம் நினைப்பதை போல அந்த உணர்வற்று இருக்கின்ற அந்த சூழலில் புத்தர் இறந்து விட்டார் என்று அனந்தர் எண்ணுகிறார். உடனடியாக அனுருத்தரோடு கலந்து பேசும் பொழுது அனுருத்தர் புத்தர் தியான நிலைகளில் எந்த படிகளில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். இன்னும் புத்த பகவன் இறக்கவில்லை, தியானத்தின் படிப்படியான பல நிலைகளில் சென்று பிறகுதான் அவர் தனது அந்த அந்த பரிநிப்பானம் என்று அந்த உயர்ந்த நிலையை அவர் அடைவார் என்று அனுருத்தர் சரியாக கணித்து சொல்லுகிறார். அப்படி மிக மேலான உயர்ந்த தன்மைகளை அனைத்து மேலான ஒழுக்கத்தினாலும் சீலத்தினாலும் அந்த உயர்ந்த மேன்மையான பண்புகளை அடைய பெற்றவர் அனுருத்தர். எனவே அவரோடு தொடர்புடைய இந்த சுத்தங்களை நாம் பார்க்கிறோம். இதில் 20 2 பகுதிகள், 24 பகுதிகள் உள்ளன. முதலில் அந்த 24 பகுதிகளையும் நேரடியாக நாம் பார்த்து விடுவோம். இவை ஏறத்தாழ ஒரு 20 நிமிடங்களில் முடிந்துவிடும். மிகவும் எளிமையான, ஏனென்றால் நாம் முதலாவதாக இந்த மகாவக்கத்தில் முதல் 2-3 சுத்தங்களில் 3 சம்யுத்தங்களில் பார்க்கும் பொழுதே அந்த மக்க சம்யுத்தம் மற்றும் இருக்கிற பல சம்யுத்தங்களில் இந்த தியானத்தினுடைய அல்லது இந்த தூய வாழ்விற்கான அடித்தளங்கள் பற்றிய அந்த உரைகளில் கூறப்பட்டவைகள் தான் மீண்டும் மீண்டும் வருகின்றன. எனவே இவை ஒரு 20 நிமிடத்தில் நாம் முடிச்சிடலாம். முதலாவதாக அனுருத்த சம்யுத்தத்தினுடைய முதல் பகுதி தனிமை என்பது. பத்த மரகோ கதா சுத்தா, பத்த மரகோ சுத்தா என்று அந்த முதல் பகுதி வருகிறது. ஒரு பிக்கு தனிமையில் இருக்கும் பொழுது பின்வரும் 4 வகையான மன நிறைவு, அதாவது மன நிறைவு என்றால் மைண்ட்ஃபுல்னஸ் என்பதை சொல்லுகிறார். அந்த மன விழிப்பு நிலைகளை அவர் அடைகிறார். அவை என்ன? ஒன்று உடல் சார்ந்து, இன்னொன்று உணர்ச்சிகள் சார்ந்து, அடுத்து உள்ளம் சார்ந்து, அடுத்து இந்த உலகப் பொருள்கள் சார்ந்து. இந்த 4 வகையில் தான். நம்ம இன்னும் அந்த பாலி மொழி சொன்னா ரொம்ப எளிமையா இருக்கு. காயானுபாசனா, வேதனானுபாசனா, சித்தானுபாசனா, தம்மானுபாசனா. இந்த 4 வகையான மன நிறைவு பெற்ற நிலைகள். மனத்தை முழுமையாக கவனத்தோடு இருத்துதல், உடலின் மீது நிறுத்துதல், உணர்ச்சிகளின் மீது நிறுத்துதல், உள்ளத்தின் மீது நிறுத்துதல், பிறகு இந்த உலக அனைத்து பொருள்களின் மீதும் நிறுத்துதல். அதான் அந்த காயானுபாசனா, வேதனானுபாசனா, சித்தானுபாசனா, தம்மானுபாசனா என்று அந்த 4 வகையான தியானங்களில் ஆழ்ந்து அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் ஆஃப் 4, அந்த மைண்ட்ஃபுல்னஸ், 4 டைப் ஆஃப் மைண்ட்ஃபுல்னஸ் என்று இந்த உரைகளில் விளக்கப்படுகிறது. மீண்டும் அடுத்து தனிமை 2 என்ற பகுதியிலையும் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இந்த 4 மன நிறைவு மிக்க இந்த பகுதிகளை யார் புறக்கணிக்கிறாரோ அவர் உன்னத பாதையை புறக்கணித்தவர் ஆவார். என்னங்க சார் இது, என்ன இது?
உடல் மீது கவனத்தை செலுத்தணும், உணர்வுகள் மீது கவனத்தை செலுத்தணும், மனத்தின் மீது கவனத்தை செலுத்தணும். அப்புறம் மனம் என்னென்ன பொருள்களை சிந்திக்கிறதோ, இந்த உலகத்தின் அனைத்து பொருள்களையும் மனம்தான் சிந்திக்கிறது. அதனாலதான் மனமே முன்னோடி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி இந்த நான்கு வகையும் சிந்திப்பது என்பது அவ்வளவு பெருசா? இதை விட்டுட்டாக்கா உன்னத பாதையை விட்டுட்டாங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இதை பயிற்சி செய்து பார்த்தால்தான் நம்ம அதனுடைய இன்னும் மேலான தன்மைகளை புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் புத்தர் சொல்லுகிறார், இந்த நான்கு விதமான எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸை நம்ம விட்டுட்டவங்க உன்னத பாதையை புறக்கணித்தவராக இருக்கிறார். எனவே அதை ஏற்றுக்கொள்பவர் உன்னத பாதையில் செல்பவராக இருக்கிறார். ஏன் அப்படி இருக்கிறார்னா, இந்த உடலை பற்றி சிந்திக்கும் பொழுது அது என்ன விதமான பலனை தருகிறது என்றால், இந்த அனிச்சாவை நேரடியாக உணரச் செய்கிறது. உடலின் ஒவ்வொரு கணமும் இந்த உடலில் ஏற்படுகிற மாற்றத்தை நாம் உணரும் பொழுது, இந்த உள்ளத்தில் ஏற்படுகிற உணர்வுகள் ஒவ்வொரு கணமும் மாறும் பொழுது, அதை போலவே மனம் ஒவ்வொரு கணமும் நொடிக்கு நொடி மாறுவதை நாம் பார்க்கும் பொழுது அனிச்சாவை புரிந்து கொள்கிறோம். அனிச்சாவை புரிந்து கொள்வதனால் இந்த உலகின் மீதான பேராசை விலகுகிறது, நீக்கப்படுகிறது என்று புத்தர் இதை ஒவ்வொரு பகுதியாக சொல்லுகிறார். உடலை பற்றி ஆழ்ந்து சிந்திப்பு, உடலை பற்றி என்றால் நாம் சிந்திப்பதே இல்லை, வெறுமனே பார்க்கிறோம். இந்த உடலை திருப்தி செய்கிறோம், வயிற்றிற்கு உணவை போட்டு நிறைக்கிறோம், உள்ளத்துக்கு நினைவுகளை போட்டு நிரப்புகிறோம். ஒரு மனிதர் இறந்து போனால் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எந்த வெற்றிடமும் ஏற்படுவதில்லை. ஆனால் நமது உள்ளத்தில் வெற்றிடம் ஏற்படுகிறது. அந்த வெற்றிடத்தை, அந்த மனிதரை பற்றிய நினைவுகளை, அவரோடு நமக்கு உண்டான தொடர்புகளை நாம் சிந்தித்து நிறைக்கிறோம். நமக்கு பசி எடுக்கும் போது உணவை போட்டு நிறைக்கிறோம். இச்சை வரும் பொழுது அதற்கான தீர்வுகளை நோக்கி நடக்கிறோம். இப்படி நாம இந்த உடலை நாம் ஒருபோதும் கவனிக்கல. அப்ப கவனித்தல் என்பது concentrate on our body, concentrate on our feelings, Vedana, concentrate on our mind, ஒன்னும் ஜஸ்ட் வாட்ச் அப்படின்னு சொல்றோம். அப்படி நாம் இதையெல்லாம் செய்யும் பொழுது நமக்குள் ஏற்படுகின்ற அந்த மாற்றங்களை, அதை நாம் உணர முடியும். அனிச்சாவை உணர்வதன் மூலமாகத்தான் அந்த இச்சைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அறுவதை புரியும்.
அதைத்தான் மிக அழகாக சொல்லுகிறார். அடுத்ததாக சூதனு சுத்தம் என்று ஒரு அழகான, சூதனு என்பது சாவத்தியில் உள்ள ஒரு நதி. அந்த நதிக்கரையில் இருக்கும் பொழுது அனுருத்த சீடர்கள் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் அனுருத்தரே எப்படி உயர்ந்த நிலைகளை அடைந்திருக்கிறீர்கள்? அதற்கு அவர் சொல்லுகிறார், இந்த உயர்ந்த 4 வகையான தியானங்களை ஆழமாக பின்பற்றியதால் தான் உயர்ந்த நிலைகளை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுவார். எப்படி இந்த உயர்ந்த நிலையை பெற்றிருக்கிறீர்கள்? சில மனிதர்களை நாம் பார்க்கிறோம், சிறந்த செல்வ வளம் அடைந்திருப்பார். சிலர் பார்ப்போம் சிறந்த புகழை அடைந்திருப்பார். சிலரை பார்க்கிறோம் சில சிறந்த பல்வேறு விதமான கலை உயர்வு, அறிவியல் உயர்வு, இப்படி பல நிலைகள்ல மேலான உயர்ந்த நிலையை அடைந்திருப்பார். எல்லாத்தை விட உயர்ந்தது முக்காலத்தையும் உணர்ந்த பெருஞான நிலை. அதனாலதான் எவ்வளவு பெரியவர்களும் ஞானிகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் ஞானிகள் நம்மளோட பெரியவங்களா. அப்படி அதை கேட்கும் போது இந்த 4 விதமான நிலைகளினால் அப்படின்னு. அடுத்து முட்புதர் தோப்பு பதாம கண்டகி சுத்தா என்ற இடத்தில் அனுருத்தரும் சாரிபுத்தர் மொக்கலானா இவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது சாரிபுத்தரர் கேட்கிறார். பயிற்சி பெற்ற ஒரு பிக்கு, சாரிபுத்தர் எவ்வளவு பெரிய ஞானி, அவர் பெரியவர், அவரே அனுருத்தரிடம் சில கேள்விகளை கேட்கிறார். பயிற்சி பெற்ற ஒரு பிக்கு அவன் அவர் சென்று தங்க வேண்டிய வசிக்க வேண்டிய 4 தலங்கள் யாவை, எந்த விதமான 4 இடங்களில் அவன் இருக்க வேண்டும் என்றவுடன் அனுருத்தர் இந்த 4 விதமான தியானங்களை சொல்லுகிறார். இந்த 4 விதமான ஸ்டேஜஸ் தான் அந்த ஒரு பயிற்சி பெற்ற பிக்கு, ஒரு பயிற்சியில் செல்ல வேண்டிய ஒரு பிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லுவார். அதேதான் அந்த முட்புதர் என்பது இரண்டாவதாக சாகேத நகரில் அங்கேயும் இதை போலவே. அடுத்து மூன்றாவது பகுதியும் அந்த அனுருத்தர் சாரிபுத்திரர் அந்த தான் பெற்ற மெய்யறிவுக்கு அடிப்படை இந்த 4 விதமான நிலைகள் தான். இந்த 4இல் ஏதாவது ஒரு நிலை, இப்ப SN Goenka பர்மிய விபஸ்னா பயிற்சியாளர், மாபெரும் ஞானி கோயங்காவினுடைய பர்மிய ஞானி அவர் ஊபாக்கின், அவரிடம் பயிற்சி பெற்றவர் நம்ம கோயங்கா அவர். அவர்தான் இன்றைக்கு இந்தியாவில் மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் அந்த விபஸ்னா பயிற்சி அந்த நிலையங்களை நடத்தி வருகிறார். அந்த பர்மிய பயிற்சி முறையில் வேதனானுபாசனம், அந்த உடம்பை எல்லாம் கவனிக்கிறது, அங்கங்க தோன்றுகின்ற உணர்வை கவனித்தல் அப்படின்றது சொல்லித்தராங்க. இன்னும் அதிலையும் அந்த பயிற்சியிலும் இன்னும் ஆழமாக செல்லும் பொழுதுதான் மனதை கவனித்தல்.
உலக பொருள்களை கவனித்தல். கண்ணை மூடிக்கிட்டு நாம கவனிச்சாவே தெரியும் எத்தனை விதமான ஒலிகள், அந்த ஒலிகளை கவனித்தல், எத்தனை விதமான உணர்வுகளை கவனித்தல், எல்லாம் ஜஸ்ட் வாட்சிங். அதையெல்லாம் பார்க்க பார்க்க கூடுதலான கவனத்தை பெறுகிறோம், கூடுதலான அந்த கூர்மையான நாம் பார்வைகளை பெறுகிறோம். அதைத்தான் அந்த பகுதிகளில் சொல்லுகிறார். அடுத்ததாக தன்கய சுத்தா. தன்கா என்றால் இச்சை, அந்த இச்சையினுடைய அழிவு அப்படின்றதுக்கு ஒரு பகுதி இருக்கிறது. அதிலும் இந்த 4 வகையான மன நிறைவு பயிற்சிகள் தான் இச்சைகளை முடிவுக்கு கொண்டு வருகின்றன அப்படின்னு சொல்றார். அடுத்ததா பகுதி சலதா. சலதா என்றால் மரக்குடிசை. சலலாகாரா சுத்தா அப்படின்னு ஒரு பகுதி. சலலாகார சுத்தா. கங்கை நதி எவ்வாறு சாய்வாக தாழ்ந்து கீழ்நோக்கி செல்லுகிறதோ அதை போல எவ்வளவு கட்டாயப்படுத்தினாலும் இந்த துறவரத்தை மேற்கொண்ட தூயவர்கள் இந்த தியான நிலைகளை விட்டு விலக மாட்டார்கள். ஒரு ஆற்றினுடைய நீர் பள்ளத்தை நோக்கி செல்வது எப்படி இயல்பானதோ அதை போல அறிவை நோக்கி செல்பவர்களை அவ்வளவு சீக்கிரமாக அதிலிருந்து அகற்றிவிட முடியாது என்று சொல்லுவார். அதை போலவே அனுருத்தருடைய பேரமைதிக்கான காரணங்கள் என்ன என்று சாரிபுத்திரர் வினவுகிறார். சிலருடைய மௌனம், சிலருடைய அமைதி, சிலருடைய புன்னகை நிறைந்த முகங்கள், அது நம்மளால மறக்கவே முடியாது. அது ஞானிகள் அப்படி அடைகிறாங்க. ஏனென்றால் இந்த மாறும் உலகில் எந்த விதமான பற்றுதல்களும் இல்லாமல் அவர்களுடைய உள்ளம் ஒரு பேரமைதி கொள்ளுகிறது. அதனால அதை அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அவர்கள் அன்பை கருணை நம்மீது காட்டுவார்கள், அப்ப அது மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போ இவர் கேட்கிறார், சாரிபுத்தர் கேட்கிறார், அனுருத்தருடைய இந்த அமைதிக்கான அமைதி என்றால் அது அந்த ஒரு பூரணமான மகிழ்ச்சி, அது எப்படி கிடைக்கிறது என்று கேட்ட பொழுது அனுருத்தர் சொல்வதாக இந்த 4 விதமான மன நிறைவு தியானங்கள் தான் என்று விளக்கு. அடுத்ததாக ஒரு முறை அனுருத்தருக்கே கடுமையான நோய்வாய்ப்படுகிறது. அப்படி நோய்வாய்ப்பட்ட போது இந்த தியான பயிற்சிகளை மேற்கொண்டு உடல் வலி உணர்வுகள் எதுவும் மனத்தை ஆட்கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுகிறார். உடல் வலி எதுவும் மனத்தை ஆட்கொள்ளாமல் அவரது அந்த தியான பயிற்சியின் மூலமாக செய்து கொள்ளுகிறார். நாமெல்லாம் அந்த பயிற்சி செய்யாததுனால்தான் நமக்கு உடலும் மனமும் அப்படி பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு துன்பமான வச்சால் உடனே மைண்ட்ல வந்துட்ட உடனே அப்படியே உடம்பு டயர்ட் ஆகிடும்.
மிகப்பெரிய ஞானிகள் எவ்வளவு செய்திகள் வந்தாலும் அது அப்படியே வாங்கி அது ஒரு செய்தி இருக்கு. அதை அதிகமாக அதை உடலுக்கோ மனதுக்கோ பெருசா எடுத்துட்டு போக முடியும். எல்லாமும் அது எல்லா அது அது அந்த 10 பாரமிதாஸ்ல நாம் படிப்போம். 10 வகை நிறைவுடைமை. அதுல அந்த ஈக்குனாமிட்டி, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுதல் அப்படின்ற அந்த தன்மையில அவங்க எல்லாம் இன்பம் துன்பம் எல்லாம் இந்த உலக வாழ்க்கையினுடைய இயற்கை. நாம தான் அதை போட்டு ரொம்ப பெருசாக்கிறோம், பெருசு சின்னதாக்கிறோம், என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அதை அந்த நிலையை கொண்டு வந்துடுறோம். அப்படி அந்த உடல் வலி வந்த பொழுது அதை என்ன செய்கிறார்? மனத்தை ஆட்கொள்வதில்லை. உடல் வலி உணர்வுகள் மனத்தை ஆட்கொள்ளாமல் அவர் செய்கிறார். அப்படி செய்து அதில் இருந்து வெற்றி பெறுகிறார். அடுத்ததாக ஒரு பகுதி கப்ப சகச சுத்தம். நம்ம சகச என்பது பாலி மொழியிலையும் பார்க்கிறோம், சமஸ்கிருதத்திலையும். சகஸ்ர நாமம், ஆயிர நாமம், ஆயிரம் நாமத்து ஆழியான் என்று புத்தருக்கு சொல்லுவோம். சகஸ்ர அப்படின்னா அது போல கப்ப என்பது கல்ப, கல்ப என்பது கல்ப காலங்கள், பல ஆயிரம் யுகங்கள், கற்ப காலங்கள். இதை என்ன செய்கிறார் அனுருத்தர்? ஜேதவனத்தில் இருக்கும் பொழுது பிக்குகள் அவரிடம் சென்று வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு எந்தெந்த விஷயங்களை வளர்த்து நீங்கள் மேல்நிலை பெற்றீர்கள் என்று சொல்லும் பொழுது இந்த மன நிறைவான 4 வகை தியான நிலைகள், இந்த 4 வகை தியான நிலைகளை அடைந்ததினால் நான் அடைந்த பயன் பல ஆயிரம் யுகங்களை நினைவு கூற இயலுகிறது. அந்த அளவுக்கு முழுமையாக உடலை பகுத்து உள்ளத்தை பகுத்து ஆய்வதன் மூலமாக அந்த பேராற்றல்கள் அடையப்பெறுகின்றன அப்படின்றதான் நாம தெரிஞ்சு. அடுத்ததாக இத்திவித சுத்த ஆன்மீக பயிற்சிகள், சக்திகள் 4 வித இந்த ஸ்தாபனங்களையும் நிலைகளையும் வளர்த்து எடுப்பதினால் இந்த உடலுடன் பல்வேறு உலகங்களை காணுகிற நிலை பெற முடிகிறது. இதெல்லாம் பௌத்த நூல்களிலிருந்து பிறகு பல்வேறு சமய நூல்களுக்கும் போகுது. உலகங்கள் யாவும் உணர்ந்து ஓதியவர் என்றெல்லாம் நம்ம இறைவனை சொல்லுகிற அந்த தன்மைகள் இது பௌத்த நூல்களில் எல்லா விதமான உலகங்களையும், இந்த பூமி மட்டுமல்ல, இந்த பிரபஞ்ச பெருவெளியில் இருக்கிற எல்லா உலகங்களையும் காணுகின்ற நிலை கிடைக்கிறது என்று சொல்கிறார். இதெல்லாம் மிகவும் பெரிய செய்தி. அடுத்ததாக திப்பசோட சுத்தம், தெய்வீக காது. அந்த காது என்பது தமிழ்ல MV Venkatram போன்ற எழுத்தாளர்கள் அந்த காதுகள்னு ஒரு நாவல் கூட எழுதியிருக்கிறாங்க. அப்போ இந்த நான்கு விதமான மன நிறைவு, அந்த மைண்ட்ஃபுல்னஸ் வளர்ப்பதன் மூலமாக கேட்க முடியாத ஒலிகளை கேட்கக்கூடிய காதுகளை நான் பெற்றேன் என்று சொல்லுவேன். நம்முடைய காதுகள் ஒரு குறிப்பிட்ட அளவுதான், அந்த குறிப்பிட்ட நானோமீட்டர்ஸ் அது வரையிலும் தான் கேட்க முடியும். அதுக்கு மேல போனாவோ குறைவா போனாவோ கேட்க முடியாது. அதனுடைய தன்மை அது. கண்களும் அதை போலதான் குறிப்பிட்ட அளவுக்கு தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த மேலான பயிற்சிகள் செய்வதன் மூலமாக இந்த புலன் கடந்த ஒரு நிலை அந்த அடைய பெற முடியும். அடுத்து அதை போலவே பிற உயிர்களை சேதோபரிய சுத்தம், பிற உயிர்களின் மனத்தையும் நாம் அறிய முடிகிறது என்று ஒரு பகுதி. அடுத்து தான தான தானா தானா சுத்தம், தானம் அல்ல தானா சுத்தம். அது சாத்தியமானது எது, சாத்தியமற்றது எது என்பதை இந்த நான்கு விதமான மன பயிற்சிகளை, மன நிறைவுகளை வளர்ப்பதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அவ்வளவு அழகா சொல்றாங்க. சாத்தியமற்றதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, சாத்தியமானது எது என்று புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ரொம்ப அழகா விளக்கம். அடுத்து பாருங்க, முக்காலங்களையும் கம்ம சமாதான சுத்தம், கம்மாவின் அந்த நிலைகள், முக்காலங்களின் தன்மைகளை உணர்வது. கடந்த காலத்தில் என்ன நடக்குது, நிகழ்காலத்தில் என்ன நடக்குது, எதிர்காலத்தில் என்ன நடக்குது என அனைத்தையும் உணர்வது. அதுதான் அது ஞானிகள் கிட்ட நம்ம பார்க்கணும். அப்படி முக்காலங்களை உணர்பவர்களை தான் அவர்கள் பெரியதாக நினைப்பார்கள். அடுத்து சப்ப காமினி சுத்தம், எல்லா இடங்களிலும் வழி நடத்தும். அதுவும் இந்த நான்கு வகை தன்மைகளினால் அடையக்கூடியது. நானா தாது சுத்தம், இதை படிச்சுக்கும் போது நமக்கு நானா விதமா நாலா விதமா அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அதான் பலதரப்பட்ட கூறுகளை செய்திகளை நாம் அடைய முடியும். அடுத்ததாக இந்த நான்கு வகையான மன நிறைவுகளை வளர்ப்பதன் மூலமாக ஏற்கனவே சொல்லியதைப் போலவே பல்வேறு உயிர்களின் மன நிலைகளை உணர முடியும். நமது உயிரினுடைய மனநிலை மட்டுமல்ல, பல உயிர்களின் மனநிலைகளை உணர முடியும். உண்மையில் நான் பௌத்த சிந்தனைக்கு வருவதற்கு முன்னர் சில சித்தர் நண்பர்கள், அவங்க பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு பேராசிரியர்களாக தான் இருப்பாங்க, ஆனால் சித்த இலக்கியங்கள் ஆழ்ந்த சில நண்பர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்ப நான் கேட்டேன், இந்த சித்தர்கள்லாம் காட்டுல இருந்திருக்காங்களாங்க, எந்த சித்தரையுமே எந்த உயிரினங்களையும் உயிர், அதாவது பாம்பு தேள் போன்ற எந்த உயிரினம் கடிச்சதா இல்லையே, அது எப்படிங்கய்யா அப்படின்னு கேட்டேன்.
அவர்கள் செய்கின்ற அந்த பயிற்சி, உணவு முறை, வாழ்க்கை முறை, அவைகளினால் இவர்களால் நமக்கு எந்த தீங்கும் இல்லை என்ற போது அது பாம்பு எங்கன்னா தெரியாம வந்து ஒரு சித்தர் மேல விழுந்தால் கூட அது மெதுவாக கடந்து போயிடுமே தவிர அவர்களுக்கு தீங்கிழைக்காது. அதை போலவே எந்த மிருகங்களும் தீங்கிழைக்காது அப்படின்னு சொல்றாரு. அதை போல பிற உயிரினங்களினுடைய மனோபாவங்களை எல்லாம் உணர முடியும். ஒரு முறை நம்ம ஐயா பிக்கு போதிபலா கூட சொன்னாங்க, அங்க அவங்க மடத்துல ஒரு முறை நம்ம அன்பன் ஐயா எங்களை அனுப்பி ஒரு வாரம் அங்க தங்க வச்சார். அப்போ அங்க இருக்கும்போது வந்து இது என்னங்க வந்து பக்கத்துல ஏதோ சத்தம்லாம் கேட்குது அப்படின்னு ஒரு இரவு நேரத்துல அங்க அவர் ரூம்ல, அவருக்கான ஒரு ரூம் இருக்கு இல்லைங்களா, அங்க இருக்கும்போது இங்க பக்கத்துல பாம்பு இருக்கு அப்படின்னு பந்தே சொல்றேன். என்னங்க பந்தே, நம் உடலிலிருந்து வருகின்ற அந்த வாசனையை வைத்த நாம அந்த நல்ல விதமான உணர்வுகள் இருக்கும்போது அது நம்மள என்ன பண்ணுது, அது அது பாட்டு அது வழி போக போகுது. கிராமங்கள்ல கூட நம்ம பார்ப்போம், சில குறும்பு பிடிச்ச பசங்க தான் கொல்லுவாங்களே தவிர யாரும் எந்த உயிரையும் கொல்ல மாட்டாங்க பெரும்பாலும். பட் அது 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 வழியில போகுது, நாம நம்ம வழியில போகணும் போவோம். அப்படி பிற உயிரினங்களின் மனோபாவங்களையும் நாம் உணர முடிகிறது. இந்திரிய பரியத்த சுத்தா, பிற உயிர்கள் மட்டுமல்ல நபர்களின் ஆன்மீக திறன்கள், வளர்ச்சி, முதிர்ச்சி இவைகளையும் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதுதானே அதை போலவே, அதாவது இந்த உயிர்கள் எங்கிருந்து வருகின்றன, எங்கே இருக்கின்றன, எங்கே செல்லுகின்றன என்பதையெல்லாம் ஞானி மிக தெளிவா. அதனாலதான் ஞானிகள் அஞ்சுவதில்லை எதற்குமே. அவர்கள் ஒரு அஞ்சாத லயன் ரோர் டெலிவரன்ஸ் அப்படின்னு புத்தரை பற்றி நாம் படிக்கிறோம். ஒரு சிம்ம கர்ச்சனை என்று நாம் பார்க்கிறோம். எதை பற்றியும் அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் எல்லாம் எப்படி தோன்றுகின்றன, எப்படி மறைகின்றன அப்படின்னு அவங்க முழுசையும் அவர்கள் புரிந்ததினால், அறிந்ததினால் எதை பற்றியும் அவர்கள் வருந்துவதில்லை. அடுத்து தெய்வீக சக்கு சுத்தா, திப்ப சக்கு சுத்தா, தெய்வீக கண் வளர்ச்சி பெற்றுள்ளதால் அனைத்தையும் அவர்கள் காணுகிறார்கள். அடுத்ததாக இறுதி பகுதி, இந்த நான்கு மனநிலைகளை, அந்த காயானுபாசனா, வேதனானுபாசனா, சித்தானுபாசனா, தம்மானுபாசனா என்று நான்கையும் மேம்படுத்துவதால் ஒருவர், அதாவது டைரக்ட் நாலேஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மேலான அறிவை, அந்த நிலையை அவர் அடைகிறார், முக்தி அடைகிறார், மேம்பாடு பெறுகிறார், அவர் எல்லா அனைத்தையும் உணருகின்ற தன்மையை அடைகிறார் என்று ஆசவக்காய சுத்தா இறுதி பகுதி, இந்த 52வது பகுதியில 24வது சுத்தா இருந்தது. அதாவது இந்த பகுதி, அதாவது அனுருத்தருடைய அந்த பேராற்றல்களை விளக்குவதாக அமைந்திருந்தாலும் இந்த நான்கு வகையான 4 டைப் ஆஃப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், மனத்தை நிலை நிறுத்துவது, அழகாக ஐயா ஓரணா கிருஷ்ணன் அவர்கள் கூட அவரது பௌத்த தியானம் புத்தகத்தில் சொல்லுவார், ஒரு கடலில் கப்பலை நிறுத்தும் பொழுது நங்கூரமிட்டு நிறுத்துவதைப் போல மனத்தை புத்த பகவன் உடலின் மீது, உணர்ச்சியின் மீது, மனத்தின் மீது, மனப்பொருள்களின் மீது நிறுத்த சொல்லுகிறார். அப்படியெல்லாம் அந்த பயிற்சி செய்து நாம செய்யும் பொழுது பல்வேறு விதமான பலன்களை நாம் அடைய இயலும். நம்ம அதை உண்மையாவே அதை பயிற்சி செய்யணும். நம்ம இதெல்லாம் இப்ப படிச்சுட்டு சொல்றோம். அது உண்மையில் பயிற்சி செய்யும் பொழுது நம்முடைய சொற்கள் சாதாரண சொற்களாக இருக்காது, நம்முடைய செயல்கள் சாதாரண செயல்களாக இருக்காது. ஏன் சில மனிதர்கள் மட்டும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பிறகும் இந்த உலகம் அவர்களை தேடிக்கிட்டே இருக்குன்னா, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபாடு இல்லாம வாழ்ந்திருப்பாங்க. அதனால்தான் அவங்களை தேடுறோம். அப்படி நாம் இவைகளையெல்லாம் பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி பயிற்சி செய்யும் பொழுது நாம் இந்த உலக வாழ்க்கையின் நலன்களை மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு நாம் செய்கின்ற நன்மைகள் மட்டுமல்ல, இன்னும் மேலான பல்வேறு நலன்களை நாம் பெற இயலும். அந்த அடிப்படையில் புத்தர் போதித்த இந்த தியானங்கள், அந்த செய்திகளை எல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்வோம். அதுதான் நமக்கு அவர் தந்திருக்கிற ஒரு அரும்பெரும் செல்வம். வெறும் இது கல்வி மட்டுமல்ல, வெறும் படிப்பு மட்டுமல்ல, இது பயிற்சி, இது வாழ்க்கை, இது பல்வேறு உடல் நலன்களை, உள்ள நலன்களை, வாழ்க்கை நலன்களை வழங்கக்கூடியவை. இவைகளையெல்லாம் நாம் முடிந்த அளவுக்கு பயிற்சி செய்வோம் என்று கூறி இந்த இனிய வாய்ப்பை வழங்கிய அன்பிற்கினிய ஐயா அன்பன் அவர்களுக்கும் திரிபீடக தமிழ் நிறுவனத்திற்கும் பொறுமையோடு இவ்வளவு நேரம் கேட்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.